நீங்கள் பரலோகம் செல்லப் போகிறீர்கள் என்று 100% உறுதியாக இருப்பது எப்படி என்று இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு நீங்கள் வெளியேறும்போது நீங்கள் பரலோகத்துக்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று உறுதியாக இருக்க விரும்ப மாட்டீர்களா என்று உங்களை கேட்கிறேன். நீங்கள் கிறிஸ்துவுடன் பரலோகத்துக்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உறுதியாக இருக்கலாம். தேவனுடைய குமாரனின் நாமத்தில் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியும்படிக்கு இவைகளை நான் உங்களுக்கு எழுதினேன் என்று வேதம் கூறுகிறது. பவுல், நான் அவரை விசுவாசித்திருக்கிறேன், நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நான் நிச்சயித்திருக்கிறேன் என்று கூறினார். எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். நீங்கள் என்னை பார்த்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்கள். சரி, நீங்கள் 3 காரியங்களை செய்ய வேண்டும். முதலில் நீங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதல் என்றால் மாறுதல் என்று பொருள். உங்கள் மனதை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுங்கள். கிறிஸ்து வந்து நீங்கள் மாற உங்களுக்கு உதவட்டும். அவர் உங்களுக்கு உதவுவார். மாற்றத்தை செய்ய அவர் உங்களுக்கு உதவுவார். உங்களால் நீங்களே மாற முடியாது. நீங்கள் மிகவும் பலவீனமானவர். ஆனால் நீங்கள் ஆண்டவரே நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு உதவுவார். இரண்டாவது, உங்களுக்காக மரித்து மீண்டும் உயிர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் விசுவாசத்தால் வந்து அவரை நம்பி அவரிடத்தில் மட்டுமே உங்கள் முழு நம்பிக்கையையும் வைக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் விசுவாசத்தால் அவரை ஏற்றுக்கொள்கிறீர்கள். பின்பு மூன்றாவதாக, நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றி அவருக்கு சேவை செய்ய வேண்டும். இந்த 3 காரியங்களையும் நீங்கள் செய்கிறவர்களாய் இருப்பீர்களாய் இருந்தால் நீங்கள் 100க்கு 100 நம்பிக்கையோடு இருக்கலாம். நீங்கள் பரலோகம் செல்ல போகிறீர்கள் என்று உறுதியாக இருக்க முடியும் என்று உங்களுக்கு கூற விரும்புகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.